அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ கருத்துக்களை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தான் ஊடகங்களில் சொல்லி வந்தார். 2017ஆம் ஆண்டு முதல் ஜெயக்குமார் சொல்லும் இடங்களிலெல்லாம் ஊடகம் பின்தொடர்ந்தது. சில காலமாக ஜெயக்குமாரின் கருத்துக்களை ஊடகங்களில் பார்க்க முடியவில்லை. அந்த இடத்திற்கு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar வந்து நிற்கிறார் அல்லது நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஜெயக்குமார் ரேஞ்சுக்கு அவரால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியவில்லை. செய்தியாளர்களை கையாள முடியாமல் அவர் திணறுவதை பார்க்க முடிகிறது.
நீங்க நடுநிலையான பத்திரிகையாளர்னு என்னை விடுங்க. புயல் வரும், புயல் வரும், விடிய விடிய பேசுவோம்.
பற்றி விமர்சனம் வச்சிருக்காங்க சார்.
புகைப்படத்தை எடுத்துட்டு அமித்ஷாவோட புகைப்படத்தை
கூட்டணி.
அதிமுகவின் குரலாக பாஜகவை கடுமையாக ஜெயக்குமார் தான் விமர்சித்து வந்தார். பாஜகவால் தான் நாங்கள் தோற்றோம். ராயபுரத்தில் முடிசூடா மன்னனாக இருந்த நான் தோற்றதற்கு பாஜக கூட்டணி தான் காரணம் என பேசியவர் ஜெயக்குமார்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான். பிஜேபியால தான் தோத்தேன்.
அந்த பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த நிலையில் ஜெயக்குமார் செயல்பாடு குறைந்து போனது. தனக்கோ அல்லது மகனுக்கோ ராஜ்யசபா சீட் கேட்டார். அதுவும் கிடைக்கவில்லை. இப்போது ஊடக பேட்டியிலிருந்தும் ஒதுங்கி கொண்டாரா, ஓரம் கட்டப்பட்டாரா?